முன்னோர்கள் எல்லாம் தண்ணீர்களை விலை கொடுத்து வாங்கினார்களா? கண்டிப்பாக வாங்கியிருக்க மாட்டாங்க. காரணம் என்ன? நீர்நிலைகள் பாதுகாக்கப்பட்டது, தண்ணீரை விலை கொடுத்து வாங்க வேண்டிய அவசியம் இல்லாமல் இருந்தது. ஆனால் இன்றைக்கு தண்ணீரை விலை கொடுத்து வாங்கி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இதே சூழல் தொடர்ந்தால் மரங்கள் வெட்டப்படுவது, வளர்க்கப்படுவது, பராமரிக்கப்படுவது இல்லாமல் வெட்டப்படுவது தொடர்ந்து கொண்டே இருந்தால் நம் சந்ததிகள் 65 ஆண்டுகளுக்கு பின்னர் சுவாசிக்கக்கூடிய மரங்களிலிருந்து வெளிவரக்கூடிய சுத்தமான காற்றை, ஆக்சிஜனை சுவாசிப்பதற்காக அங்கே இல்லாமல் போய் தட்டுப்பாடு ஏற்பட்டு 5 கோடி ரூபாய் அவர்கள் பணம் கொடுத்து ஒரு 65 ஆண்டுகள் வாழக்கூடிய மனிதர் பணம் கொடுத்து வாங்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும் என்பதை புரிந்துதான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றைக்கே சொன்னார்கள், மரங்களை நட்டு வளருங்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால் கியாமத் நெருங்கிவிட்டது என்ற சூழ்நிலை வந்தாலும் கூட உன் கரத்தில் ஒரு சிறிய பேரிச்சம்பழம் மரம் இருக்கிறதா, பல் யக்ரிஸ்ஹா, அதை நட்டி வைத்து விட்டு நீங்கள் மரணம் அடைந்து விடுங்கள். கியாமத் வந்து விட்டால் பரவாயில்லை, அதற்குள் யார் பயன்பெறுகிறார்களோ பயன்பெறட்டும் என்று நபி அவர்கள் சொன்ன நபிமொழிகள் எல்லாம் புகாரி போன்ற நம்பத்தகுந்த நபிமொழி கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.